அண்மை செய்தி. சென்னை விமான நிலையத்தில் 28 புறப்பாடு விமானங்களும் 20 வருகை விமானங்களும் என மொத்தமாக 48 இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் பயணிகள் பெரும் சிரமத்தை சந்தித்திருக்கிறார்கள். சென்னை விமான நிலையத்தில் இன்று அதிகாலை 3 மணியிலிருந்து சிறிய அளவில் மீண்டும் இண்டிகோ விமான சேவை தொடங்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். பத்மநாபன், வணக்கம். சென்னை விமான நிலையத்தில் இன்றைக்கு 48 இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இண்டிகோ விமான சேவை ஏன் இந்த தாமதம் ஏற்படுகிறது? தொடர்ந்து பயணிகளினுடைய குற்றச்சாட்டுகள் என்ன? சிறிய வகை விமானங்கள் இயக்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது சென்னை விமான நிலையம் மற்றும் சர்வதேச உள்நாட்டு விமான நிலையம் மற்றும் போன்ற விமான நிலையங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து 4 நாட்களாக இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு நகரங்களிலும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான ஊழியர்கள் வந்து தொடர்ந்து போராட்டத்தில் விமானிகளும் மற்றும் அங்கே கூடிய பணியாளர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். தொழில்நுட்ப காரணம் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது 4 நாட்களாக தொடர்ந்து விமான சேவை பாதிக்கப்பட்டு வந்தன. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதாவது விமானங்கள் ரத்து செய்யப்படாமலே விமான லக்கேஜை வந்து திருப்பி தராமல் விமான நிலையத்தில் காத்திருந்த சூழ்நிலை ஏற்பட்டு விமான நிலைய அந்த நிறுவனத்தை முற்றுகையிட்டு பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலையிலிருந்து 10 விமானங்கள் மட்டும் வந்து துபாய், சிங்கப்பூர், அபுதாபி போன்ற நகரங்களும் அதே போல் கொல்கத்தா, அகமதாபாத், கொச்சி, கோவை ஆகிய நகரங்களுக்கு மட்டும் இன்று காலையிலிருந்து ஒரு 10 விமானங்கள் மட்டும், சிறு விமானங்கள் மட்டும் தற்போது இயக்கப்பட்டு வந்தது. மற்ற விமானங்கள் வந்து வருகை வந்து 20 விமானங்களும் புறப்பாடு 28 விமானங்களும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் வந்து சென்னை விமான நிலையத்தில் வரக்கூடிய பயணிகள் வந்து மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். தொடர்ந்து அவருடைய பயணங்களை வந்து மாற்றி அமைக்காத சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. தற்போது அந்த 48 விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டது. இண்டிகோ விமானம் தற்போதுதான் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் பல்வேறு பல்வேறு நகரங்களிலிருந்து தங்களுடைய பயணத்திற்காக சென்னை விமான நிலையத்தை வந்து குவிந்துள்ளனர். அவர்கள் வந்து இங்கே வந்த பிறகுதான் விமானம் வந்து ரத்து செய்யப்படுகிறது என்று அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் வந்து மீண்டும் வந்து திரும்பி செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது இந்த விமானங்கள் எப்பொழுது புறப்படும் என்று தெரியாமல் அவர்கள் வந்து விமான நிலையத்திலே காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய பல்வேறு நகரங்களுக்கு செல்லக்கூடிய விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளதால் விமான பயணிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. அவர்களோடு அதாவது வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் சென்னைக்கு வந்து சென்னையிலிருந்து அவர்கள் வந்து பல்வேறு ஹோட்டல்கள் தங்கி இருந்து அவர்கள் ரூமை காலி செய்துவிட்டு சென்னை விமான நிலையத்திலிருந்து இன்று புறப்பட வேண்டியவர்கள் அவர்கள் வந்து இங்கே வந்து காத்திருக்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த திடீர் அறிவிப்பால் அவர்கள் பயணத்தை வந்து ரத்து செய்யப்பட்டு நாங்கள் வந்து எங்கே செல்வது என்று தெரியாமல் அவர்கள் அவதிப்படுகிறார்கள் கூறுகிறார்கள். தொடர்ந்து இண்டிகோ விமானம் வந்து 4 நாட்களாக தொடர்ந்து இதே நிலை தான் ஏற்பட்டு வருகிறது. இதை வந்து உடனடியாக இந்திய விமான நிலைய ஆணையம் வந்து உடனடியாக இந்த நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி இதை சரி செய்ய வேண்டும் என விமான பயணிகளிடையே பெரும் கோரிக்கையாக உள்ளது. தொடர்ந்து விமானங்கள் வந்து தொடர்ந்து ரத்து செய்யப்பட்டு வருகிறது. சிறு விமானங்கள் மட்டும் இன்று காலை 10 விமானங்கள் புறப்பட்டு சென்றிருக்கிறது. மற்ற விமானங்கள் எல்லாம் அனைத்துமே ரத்து செய்யப்பட்டுள்ளதால் சென்னை விமான நிலையத்தில் விமானிகளிடையே பெரும் அதிர்ச்சியும் ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது. தொடர்ந்து விமானிகள் அங்கேயே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. அவர்கள் மீண்டும் வந்து அவருடைய இல்லத்திற்கோ மற்றும் அவர்கள் விடுதிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இதை தொடர்ந்து வந்து உடனடியாக விமான பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.